கார் தள்ள விட்டுருச்சு. இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணது இல்லை போல இருக்கு இந்த காரு.
இல்ல வண்டி ரிப்பேர் ஆகிற மாதிரி ஒரு வீடியோ ஒண்ணு எடுத்துக்கலாம், நல்லா போகும்னு நினைச்சோம். ஆனா உண்மையாவே ரிப்பேர் ஆயிடுச்சு.
எவ்வளவு வரும் புது பேட்டரி? மூவாயிரத்தி இரநூறா?
நாங்க ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். திரும்புங்க, சேனல் ஆரம்பிச்சு வீடியோ போடுறோம். சப்போர்ட் பண்ண சொல்லுங்க, எல்லாரையும் ஆதரவு கொடுக்க சொல்லுங்க. உங்க பேர் சொல்லுங்க. பேர் பல நாளா? பல நாள் பேரே பல நாள் தானா? எனக்கு புதுசா இருக்கு பேரு.
காம்பவுண்ட்றது ஃபுட்டில் பார்த்துருப்பீங்க, அப்ளையன்சஸ்ல பார்த்துருப்பீங்க, ப்ராப்பர்ட்டியில் பார்த்துருக்கீங்களா? உங்க டெரனம் ஹோம்ஸ் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குனீங்கன்னா இன்னொரு ப்ராப்பர்ட்டி அப்சல்யூட்லி ஃப்ரீ. ப்ராப்பர்ட்டின்றது இயற்கையோட படைப்பில் எல்லாருக்குமே ஈஸியாக போய் சேர்க்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் இது வந்து ரொம்ப கமர்ஷியல் ஆக்கிட்டாங்க. உங்க கனவை நிறைவேற்ற தான் உங்க டெரனம் ஹோம்ஸ் நாங்கள் இருக்கோம்.
மக்களே, கார் தள்ள விட்டுருச்சு. இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணது இல்லை போல இருக்கு இந்த காரு.
செல்ஃப் போட்டா டிக்கி டிக்கின்னு சவுண்ட் கேக்குதுண்ணே.
சுத்தமா மூச்சு பேச்சே இல்ல.
செல்ஃப் போட்டீங்களா இல்லையா?
செல் போட்டா சுத்தமா மூச்சு பேச்சே இல்ல.
பேட்டரி தான் இறங்கிடுச்சு. என்ன சொல்ல போறாருன்னு தெரியலங்க. ஆ குளிச்சுட்டேன். ஃபுல்லா குளிச்சு முடியெல்லாம் வந்து இது பண்ணிட்டு வந்தேன். ஆமா, மூணு நாளா குளிக்கல, அதனால இன்னைக்கு குளிச்சேன்.
இல்ல
இல்ல வண்டி ரிப்பேர் ஆகிற மாதிரி ஒரு வீடியோ ஒண்ணு எடுத்துக்கலாம், நல்லா போகும்னு நினைச்சோம். ஆனா உண்மையாவே ரிப்பேர் ஆயிடுச்சு. இது என்ன பஞ்சர் மட்டும்தான் ஆகல, அதுவும் ஆயிடும்.
ஏங்க நீங்க அடுத்தது காத்து பிடிக்க சொல்லுங்க, காத்த பிடிச்சி விட்டுருந்தாங்க.
காத்து பிடிக்குவா?
டிரைவர்
காத்து பிடிக்கணும்.
கிரிஞ்சு பண்ணாதடா ரமேஷ். டிரைவர் சரியில்லைங்க.
அண்ணே வாங்கண்ணே, நாங்க வந்து வேர்ல்டு டூர் போறோண்ணே.
இன்னைக்கு சிங்கப்பூர்ல இருந்து அப்படியே மலேசியா போறேன். ஒரு வாரம் அங்க ப்ரோக்ராம். அங்கிருந்து அப்படியே லண்டன் போறேன். அங்க ஒரு டூ டேஸ் ப்ரோக்ராம். அங்கிருந்து அப்படியே பாரிஸ் போறேன். அப்படியே சுவிட்சர்லாந்தும் போறேன். நீங்க சொன்னீங்கன்னா மெட்ராஸுக்கு வர்றேன்.
போற டைம்ல இந்த மாதிரி ஆகி போச்சுண்ணே.
பேட்டரி தான் மாத்தணும்.
பேட்டரியே செத்து போச்சாண்ணே.
ஓ, பேட்டரி புதுசு வரணும்.
ரெண்டு வருஷம் தான் வண்டி வாங்கி.
அவ்வளவுதான், லைஃப் அவ்வளவுதான். ஒரு வருஷம் தான்.
சார்ஜ் பண்ணி கொடுக்க முடியாதாண்ணா? எவ்வளவு வரும் புது பேட்டரி?
மூவாயிரத்தி மூவாயிரத்தி இரநூறு இந்த பேட்டரி எடுத்துட்டு.
மூவாயிரத்தி இரநூறா?
ஆ.
சட்ட
பேட்டரி மாத்தணும். இல்ல அந்த வாய், அந்த வாயை எடுங்க, அந்த வாயில வாசம் போச்சு தேக்க. இப்பதாங்க சொன்ன வாயை வைக்காதீங்க, வாயை வைக்காதீங்க. பேட்டரியே செத்து போச்சாங்க. பேட்டரி டை. ஆமா, ரெண்டு வருஷத்துல இப்பதான் சர்வீஸ் போயிட்டு வந்தது. பேட்டரி எல்லாம் செக் பண்ணிருக்க மாட்டாங்களா?
நீங்க என்ன சர்வீஸ் பண்றீங்க?
அப்ப என்ன சர்வீஸ் பண்றீங்க? மாருதி சுசுகில General service.
நீங்க என்ன நீங்க என்ன சர்வீஸ் பண்றீங்க? General சர்வீஸ்ல பேட்டரி பார்ப்பாங்களா?
எங்க வாட்டர் எல்லாம் செக் பண்ண மாட்டாங்களா?
அது ஸ்டார்ட் ஆகுதான் பாத்துருப்பாங்க.
பாப்பாங்க தானே?
ஐயோ, இப்ப இதுக்கு என்ன வழி அதை சொல்லுங்க.
இல்ல, அது இது வந்து புகார் தெரிவிக்கிற நேரம் இது. என்ன சர்வீஸ் பாக்குறீங்க நீங்க? உங்களை நம்பி நான் எப்படி வேர்ல்டு டூர் போறது சொல்லுங்க. மாருதியோட ஓனர் இருக்காருங்க.
மேல்பதிரெக்பிங் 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 மேல்பதிரெக்பிங்.
அதை மட்டும் சிரிச்சுட்டு வருங்க. என் மண்டே மாசம் சிரிக்கிறதுன்னு நினைக்கிறேன். இங்க பாருங்க, அங்கேயே பாத்துருக்காரு பாருங்க. ஏன்னா இப்படி பண்றீங்க
இதெல்லாம் பார்க்க முடியல, அங்கேயே பார்க்கலாம்ல.
ஐயா ஐயா விடுங்கய்யா, நீங்க வேற.
வயசான காலத்துல? இந்த மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய்ன்றது மூவாயிரம் ரூபாய் குறைக்க முடியுமான்னு மூணு வாட்டி காலில் விழுந்து பார்த்துட்டு வரேன்.
என்ன பேட்டரி எங்க நம்மள்ட்ட இருக்கு பேட்டரி?
நமக்கு இருக்கு.
நம்மள்ட்ட இருக்கா?
பேட்டரி இங்கே இருக்கானே,
ஆ.
இங்கே இருக்கான்.
இருக்கானே, சூப்பர்ண்ணே.
அப்படியே போய் மாத்தி
அண்ணே அண்ணே, நாங்க வந்து யூடியூபர்ஸ்ண்ணே, orange mittai யூடியூப் சேனல்
பேட்டரி ஒன்றும் கிடைக்காதுண்ணா.
வெறும் நூத்தி ஐம்பது
ரொம்ப ஃபேமஸ்ண்ணே.
அது சரி, இல்ல பேட்டரி ஒன்றும் கிடைக்காது.
வச்சிருக்காரு.
அண்ணா கொலாம் பண்ணிக்கலாமாண்ணே?
உங்க கடையை பப்ளிசிட்டி பண்ணிடுறேண்ணே, ஃப்ரீயா பண்ணி கொடுங்கண்ணே.
எவ்வளவு பெரிய பொம்பளை வராரு, உனக்கு பேட்டரி ரேட்டு
அண்ணன் கடை, அண்ணன் கடை. இங்க பாருங்க அண்ணன் கடை, இந்த கிருஷ்ணா ஆட்டோ எலக்ட்ரிக். அண்ணே இமீடியட்டா மாத்திருவோண்ணே, மாத்திருவோம்.
சரிங்களா? மாத்தி விடு.
என்ன பண்றது?
வழியில வேற இடத்துல போய் நின்னுச்சுன்னா கொஞ்சம் பிரச்சனை ஆகும்.
ஆமா ஆமா, இல்ல எனக்கு எப்படி பேட்டரி போச்சு ரொம்ப கன்ஃபியூஷனா இருக்கு.
நான் தான் சொன்னேன்டா, அந்த எஃப்எம் கம்மியா ஓடும் போது நான் பேட்டரி மாத்தணுமா என் கார்ல? கேட்டியா நீ?
ஆனா ரெண்டு வருஷத்துல பேட்டரி போகும்.
அவ்வளவுதான் பேட்டரி.
சரி, இதை எதுக்கு எடுத்து வச்சுப்போம், கம்ப்ளைண்ட் பண்ணுவோம். இதுக்கு எத்தனை வருஷம் பேட்டரி வாரண்டி கொடுத்துருக்காங்க?
ஆமா பேட்டரி, ஏங்க பேட்டரி வாரண்டி கொடுத்துருப்பாங்க தானே? பேட்டரிக்கு வாரண்டி இருக்கும் தானே?
பேட்டரி
காத்து மேல, காத்து கீழ, காத்து சைடுல, காத்து ரைட்ல.
எப்படி இப்ப மாத்தி தானே ஆகணும், அப்புறம் போன் அடிச்சுக்கலாம். என்ன பண்றது?
ஏ மாருதி சுசுகி மாருதி சுசுகி ஷோரூம் எங்கடா இருக்கீங்க? பேட்டரி போயிட்டு தானே? என்னத்த பேட்டரி போயிட்டு போய் எடுத்த
இல்ல அவன்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணலாம்ல, பேட்டரி ரெண்டு வருஷமா ஆகுது கார் வாங்கி,
இந்த வண்டி வந்து ஒரு வருஷம் தான்.
சீக்கிரம் ஆன் பண்ணியா.
அவ்வளவுதான்.
ஒரு வருஷம் தான் ஆகுது.
ஒரு வருஷம் தான். நம்ம வைக்கிற பேட்டரி தான்.
பேட்டரி
ஏய் நிப்பான் நிப்பான் பேட்டரி கேக்குறா.
இல்லைங்க, இந்த நிப்பான் எவ்ரிடே பேட்டரி எல்லாம் கொஞ்சம் நல்லா வந்து பவரா இருக்குமே.
ஆ டியூரசல்
டூரோசெல் பேட்டரி, டூரோசெல்ல பெரிய ஹோல்சேல் பேட்டரி லாங்கு அப்படின்னா ஒரு பிராண்டா இருக்கு.
லாங் யூஎஸோட இதுங்க,
வந்துருச்சு வந்துருச்சு, புது பேட்டரி வந்துருச்சு நமக்கு டாட்டால.
யூஎஸோட ஸ்லோகன்
ஏ டாடா பேட்டரி வாங்க.
நல்ல பேட்டரி அது
பாத்துட்டு இருக்காங்க.
ஹாய் ஹாய் சப்ஸ்கிரைபரா? Thank you thank you. நல்லா இருக்கீங்களா? காரு பேட்டரி. ஹாய் சொல்லுங்க ப்ரோ. உங்க பேரு ப்ரோ?
என் பேரு ரங்கராய சக்திவேல்.
ஆ ரெண்டு இருபத்தி ரெண்டு. போடுங்க போடுங்க விஜய் போடுங்க, கமான். தடவிட்டு இருக்காருங்க. நன்றி.
வண்டி
செக் பண்ணிட்டா
ஆ இந்த இதெல்லாம்
என்ன இப்படி ஆடுது?
இப்படிதாங்க ஆடும்.
உள்ள பாட்டு ஓடுதுல்ல, அதனால.
ஆமா, உள்ள அரபி குத்து ஓடுது, அதனால இங்க மூவ்மெண்ட் போட்டுட்டு இருக்கு.
ஐயா என்ன சொல்றாங்க? என்ன
ஐயாவா?
இல்ல இல்ல செக் பண்றாங்களா, போட வேணாம்.
என்ன செக்கிங் இது? நவர்மெண்ட்
பேசுங்க.
டிரைவ் பண்ணவா?
முதல் வழியில் அரிசி ஓடு.
எத்தனை கிலோ? ஒரு கிலோ ரெண்டு கிலோவா? ஏங்க கீரை போட்டு ரைஸ் பண்ற போறாருங்க.
Okay okay.
போதும், கமான் ஸ்டாப். கரெக்டா இருக்கானே? இது போடவே இல்லை, தேவையில்லையா? அவ்வளவுதான். நன்றி, நான் போயிட்டு வரேன். இருக்கிறாருங்க. ஓகே, ஒரு வழியா வந்து முடிஞ்சது, கம்ப்ளைண்ட் முடிஞ்சது. பரவாயில்ல, பக்கத்துலயே வந்து இருந்தனால ஒரு நாள் தள்ளிட்டு வந்தோம், இல்லைன்னா வந்து கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ட்ரிப்புன்னு வேர்ல்டு ட்ரிப்ல வந்து இதெல்லாம் சகஜம் தானே, அரசியல் இதெல்லாம் என்னென்ன
இல்ல நாங்களே பட்ஜெட் ரொம்ப கம்மியா எடுத்துட்டு வந்தோம். இத கம்மி பட்ஜெட்ல எப்படியாச்சும் பட்ஜெட்டுக்குள்ள அந்த ட்ரிப்பை முடிக்கணும்ட்டு. ஆனா எங்களுக்கு நிறைய அடிகளும் சோதனைகளும் தான் வரிசையா வந்து.
இப்பெல்லாம் நடக்கும்னு தெரிஞ்சுதான் வர வழியில ஸ்டெப்னே கழட்டி வச்சுட்டேன் செலவுக்கு. பஞ்சரான ஸ்டெப்னி விடுமோ?
இப்ப எங்க பட்ஜெட்ல மூவாயிரத்தி ஐநூறு ரூபா புஷ்.
ஹாய் பாட்டி, உங்க பேரு உங்க பேரு என்ன பாட்டி? வணக்கம், நல்லா இருக்கீங்களா? ஆ ஆ ஆசீர்வாதம் பண்ணுங்க பாட்டி. நாங்க ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கோம், திரும்புங்க. சேனல் ஆரம்பிச்சு வீடியோ போடுறோம், சப்போர்ட் பண்ண சொல்லுங்க, எல்லாரையும் ஆதரவு கொடுக்க சொல்லுங்க. உங்க பேர் சொல்லுங்க.
பல நாள்
பேரு பல நாளா? பல நாள் பேரே பல நாள் தானா? எனக்கு புதுசா இருக்கு பேரு. சாப்பிட்டீங்களா காலையில? சாப்பிட்டீங்களா?
பணம் பண்ணி போடணும். தாலுகா ஆபீஸ் போய ப போய பணம் வரலைங்க.
எங்க போறீங்க? ஆ
மூணு மாசமா அதுக்கு தாலுகா ஆபீஸ் போகணும்.
ஆ தாலுகா ஆபீஸ் போறீங்களா? ஏதோ வேலையா போறாங்க போல. மாசமா பணம் வரல.
மூணு மாசமா வரலைங்க. கட்சியில் என்ன பண்ணும் சாமி? போய பணம் மூணு மாசமா வரலைங்க.
ஓயோ பணம் மூணு மாசமா பாட்டிக்கு வராம இருக்கு, அலக்கழிக்கிறீங்க. பாட்டி வந்து இப்ப தாலுகா ஆபீஸ் போறாங்க.
ஓஏபி பணம்
ஓயோ தெரியாதுங்க. அப்படின்னா என்னங்க?
பாட்டி மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய்.
பணம்.
முதியோர் நலத்திட்டத்தின் கீழ் பணம் தருவது அரசாங்கம்.
சரி பாட்டி, சீக்கிரமா பணம் வந்துடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வீட்டுல எல்லாம் நல்லா இருக்காங்களா? நல்லா இருக்காங்களா வீட்டுல எல்லாரும்? பாய் சொல்லுங்க பாட்டி. நண்பர்களே, ஒரு வழியாக வந்து பேட்டரி மாற்றியாச்சு. மூவாயிரத்தி ஐநூறுரூபா. நடுவில் வந்து ஒரு வீடியோ வந்து மிஸ் பண்ணிட்டோம். என்ன அப்படின்னா பதட்டம் ஆகிட்டோம், அதனால வந்து வீடியோவே எடுக்கல. அதை பேட்டரி மாற்றியாச்சு. இருந்தது கையில் இருந்தது கொஞ்சம் காசு, அதை ஒரு கவரில் வச்சு பெட்ரோல் போட்டு டேஷ்போர்டில் வச்சுருந்தேன். திடீர்னு பார்த்தா டேஷ்போர்டை திறந்து பார்த்தா அந்த கவரையும் காணோம், காசையும் காணோம். பயங்கரமாக வந்து அப்செட்டு. அப்புறம் இங்கேருந்து பெட்ரோல் பங்க் வரைக்கும் நடந்தே போய் எல்லா குப்பையும் கிளறி பார்த்தாரு நம்ம விஸ்வா பாய். ஆனால் குப்பையை கிளறும் போது கண்ட கருமம் தான் கிடச்சே தவிர காசு கிடைக்கல. அதுக்கப்புறம் வந்து காரை போட்டு பிரித்து மேய்ஞ்சி பார்த்தோம். எல்லாருமே வந்து பயங்கர மைண்ட் அப்செட். ஏன்னா சுத்தமாக காசே இல்லை. யார்கிட்ட போய் கேட்குறது, என்ன பண்ணுறது? நான்லாம் தட்டு எடுத்துகிட்டு ரெடி ஆகிட்டேன். சரி நாலு வீடு ஏறி இறங்கிடலாம்
நான்லாம் சரி, அடுத்து அடுத்து சென்னை தான் முடிவு பண்ணிட்டேன். ஆகா காசு இல்லை, எப்படியா கடன் வாங்கி சென்னை தான்
சென்னை போயிடலாங்கிற முடிவே வந்துட்டோம் பண்ணிட்டோம்.
வந்துட்டோம்.
ஆனால் அந்த சூழ்நிலையில காசு எவ்வளோ பெரிய விஷயத்த எல்லாத்துக்குமே உருவானுச்சு,
அதுக்கப்புறம் ம் கண்டிப்பாண்ணே கண்டிப்பாண்ணே
பத்து நிமிஷம்
உருவாக்குனுச்சு. ஒரு பத்து நிமிஷத்துல அந்த பணத்தால நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டோங்கிறத லைவாக உணர்ந்தோம் எல்லாமே.
காசு தான் வந்து ஒரு மனுஷனுக்கு தைரியத்தையே கொடுக்குது.
இல்ல பேட்டரி மாத்தியாச்சு. பேட்டரி கிடக்கிற கையில காசு இல்லைன்னா என்ன ஜிபே பண்ணு, அவன் பார்த்து ஜிபே இருக்குல்ல ஜிபே பண்ணு, நான் பேட்டரி கிடக்குறேன் இருந்தா நாங்களே காசை காணோம்னு தேடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி. நல்ல வேலைப்பா.
இல்லை அண்ணா, உண்மையாவேண்ணே பணம் வந்து ஒரு மனுஷனுக்கு எவ்வளோ தைரியம் கொடுக்குது. என்னதான் பணம் வந்து முக்கியம் இல்லைன்னு சொன்னா கூட அது இருந்தால் தான் ஒரு தைரியமே இருக்கு.
நானா நானா நானா
அது வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாரும் மூஞ்சிலையும் சிரிப்பே வந்துச்சு.
ப்ரோ ப்ரோ நானா உங்களை திட்ட ஆரம்பிச்சிட்டேன்.
அசிங்க அசிங்கமா தானே
இந்த மனுஷனுக்கு கொஞ்சம் கொஞ்சத்துல கூட இது பண்றது பேர் என்னது
அப்படி திட்டிருக்க மாட்டேன். இவன் கிடக்குறான் பைத்தியக்கார கூட எங்கேயோ தொலைச்சிட்டான்டா.
இல்ல, கொஞ்சம் கூட சீரியஸாவே இருக்க மாட்டேங்கிறாங்களே, காசு பாக்கெட்ல வச்சு எங்கேயோ விட்டான் போல இருந்தாலே கண்டிப்பா திட்ட ஆரம்பிச்சிட்டேன். ரமேஷ் ஐயோ ஏன்டா அவன் இப்படி இருக்கான்னு சொல்லி ஐயோ சமகாண்டம் இருந்துச்சு.
அப்புறம் வந்து என்ன ஆச்சுன்னா, நம்ம டேஷ்போர்டு காசு வச்சோன்னா அடியில் உள்ள ஒரு சின்ன இது மாதிரி கேப் இருக்கும்ல, அந்த என்ன ஃபோனை காணுமா தேடிட்டு இருக்காருங்க.
டேஷ்போர்டுக்கு அடியில
டேய், உன் தானே வீடியோ எடுக்கிறது பைத்தியக்கார பயல.
அதுக்கு அடியில் வந்து உங்கள் ஃபோனில் தாங்க வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். ஐயோ,
இன்னும் எல்லாரும் இன்னைக்கு பைத்தியம் ஆயிட்டீங்க.
அதுக்குள்ளே வந்து அந்த கவர் இருந்துச்சு. அதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் முகத்தில் சிரிப்பு வந்தது. பேட்டரி கடைக்கார எங்களை விட பேட்டரி கடைக்காரருக்கு பயங்கர சிரிப்பு வந்துருச்சு. அப்பா நம்ம காசு வந்துருச்சுப்பா அப்படின்ட்டு.
செல்ல முன்னாடி வை, இங்க வை. என்கிட்ட சொன்னீங்கல்ல,
அப்புறம் வந்து கொடுத்துட்டு கிளம்பி இப்போ வந்து பழனி போயிட்டுருக்கோம். பொள்ளாச்சிலேருந்து பழனி வந்து ஒருத்தரை பார்க்க போயிட்டுருக்கோம்.
நாங்க ஒரு பிளான்ல கிளம்பி போயிட்டு இருக்கோம்.
ஓகேவா?
முருகர் சோதிக்கிறார்.
ம் இருங்க, போன வருது.